நம்ம ஊரு அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தமிழக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஏழாம் தேதி தமிழ்நாடு நிதித்துறை அமைச்சராக பதவியேற்றுள்ளார்.
பழனிவேல் தியாகராஜன் எனும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறாப்பற்றும் கொண்டிருப்பேன் என்றும் உளமாற உறுதிமொழிகிறேன்.
இவரை பற்றியும் இவர் அரசியலுக்கு வந்த விதம் பற்றியும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். பழனிவேல் தியாகராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மார்ச் ஏழாம் தேதி பிறந்தார். இவரது தந்தையான PTR Palanivel Rajan தமிழகத்தில் சபாநாயகராகவும் இருந்தார். இவரது பாட்டனாரான, அதாவது தாத்தாவான போத்திராஜ் என்பவர் தமிழகத்தின் ஒரு முக்கியமான அரசியல்வாதியாக இருந்தார். இவரது தந்தை இறந்த பின் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களால் அரசியலுக்கு அழைத்து வரப்பட்டார். அரசியலுக்கு வரும் தியாகராஜன் வேதி பொறியியல் பட்டப்படிப்பு படித்து முதுநிலை பட்டப்படிப்பு தேசிய தொழில்நுட்ப கழகத்தில் படித்தார். பின்னர் முனைவர் பட்டத்தை நியூயார்க் மாநில பல்கலைக்கழகத்தில் மனித காரணிகள் பொறியியல் உளவியல் என்ற பாடப்பிரிவில் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆபரேஷன்ஸ் அண்ட் சிஸ்டம்ஸ் மேம்பாட்டில் ஒரு ஆலோசகராக தன் தொழில் வாழ்க்கையை துவங்கினார். பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்றில் லேமன் பிரதர்ஸ் என்ற நிறுவனத்தில் வர்த்தகம் மற்றும் கூட்டு சேவை மேலாளராக இருந்தார். படிப்படியாக சிங்கப்பூர் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் வங்கியில் குளோபல் கேபிட்டல் மார்க்கெட்டிங் பிரிவில் பணியாற்றினார். ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் வங்கி நிர்வாக இயக்குனர் பொறுப்பில் இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினான்கில் அதை விட்டு விலகினார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு Madurai மத்திய தொகுதியில் திமுக சார்பில் சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். திமுக இரண்டாயிரத்தி பதினாறில் ஆட்சி அமைக்காவிட்டாலும் அவ்வப்போது வருடந்தோறும் நடக்கும் நிதித்துறை பட்ஜெட் அப்போதைய அதிமுக அரசு பட்ஜெட் தாக்கல் செய்யும் போது அது சம்பந்தமாக எதிர்க்கட்சி விவாதத்திற்கு முன்பாக அறிவாலயத்தில் நடக்கும் கூட்டத்தில் நிதித்துறை சம்பந்தமான கேள்விகள் என்ன கேட்க வேண்டும் என்று திமுக தலைவர் ஸ்டாலின் இவரிடம் விவாதிப்பார். ஆம், மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதே Madurai மத்திய தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழக நிதி மற்றும் மனிதவளத்துறை அமைச்சராக பதவியேற்றுள்ளார். இவரது மனைவி மார்கரெட் தியாகராஜன். இவருக்கு பழனிதேவன் ராஜன் மற்றும் வேல் தியாகராஜன் ஆகிய இரு மகன்கள் உள்ளனர். Madurai என்றாலே நமக்கு தெரியும் மீனாட்சி அம்மன் ஆலயமும் சித்திரை மாதம் நடக்கும் வைகை ஆற்றில் Kallalagar இறங்கும் காட்சியும். கல்வியில் Madurai காமராஜர் பல்கலைக்கழகம்.
மற்றும் வரலாற்று சான்றாக திருமலை நாயக்கர் மகால் அமைந்துள்ள MADURAI மத்திய தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக உயர்ந்துள்ள இவரின் அரசியல் வார்த்தைகளும் வீரமாக இருக்கும். இவர் சமீபத்தில் JIKKI VASUDEV, H RAJA போன்றோரின் வார்த்தைக்கு பதில் கொடுத்த விதம் எல்லோரையும் திகைப்படைய வைத்தது. சுப்பிரமணிய சுவாமியும் இவரது மனைவி வெளிநாட்டவர் என்று கூறினார். மத்திய நிதித்துறை ஆலோசனை கூட்டத்தில் tamil nadu ondruyam tamil nadu ondruyam என்று இவர் சொன்ன வார்த்தை இவரை திரும்பி பார்க்க வைத்தது. ஜிஎஸ்டி தொகுப்பேடு மத்திய அரசிலிருந்து சரியான முறையில் வரவில்லை என்று கூட்டத்திலேயே எடுத்து வைத்தார். எந்த செயலையும் துணிச்சலாக செய்யும் இவர் இப்போது அமைந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நிதித்துறை அமைச்சராக பல திட்டங்கள் தீட்டி தமிழகத்தில் இவர் காலம் பொற்காலம் என பெயர் வாங்க அனைவரும் விரும்புகின்றனர்.